ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு லேண்ட் வாங்கியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து கல் வைக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய பூஜை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அவங்க வீட்டில் இருந்து ஒட்டுமொத்த பேரும் அந்த லேண்டில் தான் நின்றுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அடிக்கடி நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு பிரச்சனை வரதால காவலுக்கு நம்ம கார்த்திகையும் கூட்டிட்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி இங்கே பாரு, இங்கால யாராச்சும் வருவாங்க, நீ இங்கேயே காவலுக்கு இரு அப்படின்னு அந்த லேண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ரோட்லேயே நிப்பாட்டி வச்சிருக்காங்க. அதே டைம் என்ன நடக்குதுன்னா, நம்ம ஆனந்த் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கார் எடுத்துட்டு நேராக நம்ம கார்த்தியை பார்க்கலான்னு வராங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு நம்ம கார்த்தி வந்து எப்படின்னு தெரியாது இல்லையா, அதனால எப்படியாச்சும் கார்த்திக்கை வந்து சாமுண்டீஸ்வரிக்கு தெரியாம தான் மீட் பண்ணி பேசணுங்கிற மாதிரி ஆனந்த் வந்து முடிவெடுக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஆனந்த் வந்து தூரமாக நின்று கார்த்தியை அதுவும் வண்டியோட கோணம் அடித்து கூப்பிடுறாங்க. அப்போ கார்த்தி போய் பார்க்குறாங்க. பார்த்தா அது ஆனந்த். டேய் என்னடா பண்ணிட்டுருக்க, இங்கே பாரு, இதை மட்டும் அந்த சாமுண்டீஸ்வரியத்தை பார்த்தா அவ்வளோதான், நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும்டா, எதுக்குடா நீ இங்கே வந்தா அப்படின்னதும் உடனே நம்ம ஆனந்த் வந்து இங்கே பாரு கார்த்தி, இப்போ நீ அவசரமாக நம்ம ஆஃபீஸ்க்கு கிளம்பி வரணும், நீ வந்தால் மட்டும்தான் அந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும் கார்த்தி, இங்கே பாரு உடனே கிளம்பி வா போகலாம் அப்படின்னு சொன்னது உடனே கார்த்தி வந்து இங்கே பாரு, இந்த நிலைமையில எப்படிடா என்னால் வர முடியும், இங்கே பாரு கார்த்தி, அதை வந்து உன்னால் மட்டும்தான் ஃபேஸ் பண்ண முடியும், எங்களால் ரொம்ப கஷ்டம், இப்போ நான் உன்னை அழைச்சிட்டு போகத்தான் வந்திருக்கேன், வா போகலாம் அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்தியும் வந்து என்ன பண்ணுறேன்னு புரியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து இந்த பூஜையில் கலந்துட்டு இருக்கும்போது கார்த்தி இருக்காங்களான்னு பார்க்குறாங்க. பார்த்தா நம்ம கார்த்தியை வந்து காணும், என்ன இவனை நான் இங்கே தானே நிற்க சொன்னேன், இவன் எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அங்கே பார்த்தா நம்ம கார்த்தி வந்து அந்த காரில் இருக்கிற நம்ம ஆனந்த் கூட பேசிட்டு இருக்காங்க. உடனே கூப்பிட்டு ஏய் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னது, அதுவும் மேடம் ஒன்றும் இல்லை, லண்டனுக்கு போகிறதுக்கு வழி கேட்குறாங்க அப்படின்னது உடனே சாமுண்டீஸ்வரியை சரின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. என்ன கொடுமை சரவணா, லண்டனுக்கு போக வழி கேட்குறான்னு சொன்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி நம்பிட்டாங்க. அதுலேயே விளங்குது அவங்க இவ்வளோ பக்தியாக சாமி கும்பிட்டுட்டு இருக்கான்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா என்ன கார்த்தி பேசிட்டு இருக்க டைம் இல்லை, வண்டியில் ஏறு அப்படின்னதும் வேறு வழி இல்லாமல் நம்ம கார்த்திக்கும் வண்டியில் ஏறி நேராக கிளம்புறாங்க. அங்கே பார்த்தோன்னா செம மாசா கோட் ஷூட்லாம் போட்டுட்டு கிளம்புறாங்க. ஆனால் நம்ம சாமுண்டீஸ்வரி கவனிக்க இல்லை. ஏன்னா நம்ம ஆனந்த் வரும்போதே கோட் ஷூட்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க. ஸோ வண்டியில் வச்சே மாற்றிட்டு நம்ம கார்த்தி வந்து வண்டியில் இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நின்றவனை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி நேராக ரோட்டுக்கு வராங்க. சாமுண்டீஸ்வரியை பார்த்த நம்ம கார்த்திக்கும் ஆனந்த் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ இவங்க பார்த்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு. இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு அருகால தான் கார் போகுதோ, கார்த்தி வந்து தன்னோட முகத்தை மறைக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது. எப்படியோ நம்ம கார்த்தி என்ன கண்டுபிடிக்கவே மாட்டாங்க சாமுண்டீஸ்வரி. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்னு.